மத்திய அரசின் ரோஜ்கர் மேளா பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக சிறப்புரையாற்றினார். திருச்சியில் மத்திய அமைச்சர் ஜுவல் ஓரம் கலந்து கொண்டு தொண்ணூற்றி ஏழு நபர்களுக்கு பணி ஆணைகளை வழங்கினார். மத்திய அரசு பணியிடங்களில் ஆண்டுக்கு பத்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்படும் என மத்திய அரசு வாக்குறுதி அளித்தது. அதன்படி ரோஜ்கர் மேளா என்ற பெயரில் நாடு முழுவதும் வேலைவாய்ப்பு முகாம்களை மத்திய அரசு நடத்தி வருகிறது. இதன் மூலம் மத்திய மாநில அரசுகளின் கீழ் வரும் துறைகளில் ஆட்களை புதிதாக வேலைக்கு எடுத்து வருகிறது. இந்த நிலையில் ரோஜ்கர் மேளா நாடு முழுவதும் நாற்பத்தி ஏழு இடங்களில் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி காஞ்சாமலை பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்ற ரோஜ்கர் மேளாவில் மத்திய அமைச்சர் திரு ஜுவல் ஓரம் கலந்து கொண்டு வங்கிகள் உள்பட பல்வேறு மத்திய அரசு பணியிடங்களுக்கு தொண்ணூற்றி ஏழு நபர்களுக்கு பணி ஆணைகளை வழங்கி உரையாற்றினார். முன்னதாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக ரோஜ்கர் மேளாவை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். திருச்சி ஆகாசவாணி நிலையம் எண்பத்தி ஆறு ஆண்டுகளாக மக்களுக்கு தரமான நிகழ்ச்சியும் நம்பகத்தனமான செய்திகளையும் தொடர்ந்து எண்பத்தி ஏழாம் ஆண்டில் அடியெடுத்து வைப்பதில் பெருமை கொள்கிறோம். திருச்சி வானொலி நிலையம் அகில இந்திய வானொலியின் திருச்சி பிரிவு வானொலியாகும். இது தமிழ்நாட்டில் திருச்சியில் நகரின் பாரதிதாசன் சாலையில் அமைந்துள்ளது. இந்தியாவில் முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆறு வானொலி நிலையங்களில் திருச்சி வானொலி நிலையமும் ஒன்றாகும். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் நாளன்று அப்போதைய சென்னை மாகாணத்தின் முதல்வராக இருந்த சி ராஜாஜியால் இந்த நிலையம் தொடங்கப்பட்டது. இந்த நிலையத்தின் முதல் அலைவரிசையில் மாணவர் நிகழ்ச்சி, சூரியகாந்தி, பிள்ளைக்கனி அமுது, பண்ணை இல்ல ஒலிபரப்பு, இளைய பாரதம், உழைப்பவர் அரங்கம், பூவையர் பூங்கா, விளையாட்டு அரங்கம் போன்ற பல பிரிவுகள் நிகழ்ச்சிகள் ஒலிபரப்பப்படுகின்றன. இரண்டாயிரத்தி ஒன்னில் ரெயின்போ பண்பலையும் இரண்டாயிரத்தி ஏழில் ராகம் டிடிஎச் சேவையும் தொடங்கப்பட்டது. இந்த வானொலி திருச்சி, கரூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், அரியலூர் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களுக்கான சேவையை திருச்சி வானொலி நிலையம் வழங்குகிறது. மேலும் கலை, பண்பாடு, நாகரிகம், மொழி ஆகியவற்றை வளர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அன்றாடம் முக்கிய செய்திகள், வேளாண்மை, அரசின் திட்டங்கள், கல்வி, பொழுதுபோக்கு போன்ற பல துறைகளில் ஒலிபரப்பு செய்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டு நாட்கள் திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக திருச்சி விமான நிலையம் வருகை தந்தார். விமான நிலையத்திலிருந்து சாலை மார்க்கமாக துவாக்குடி அரசு பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்திற்கு சென்றார். அங்கு ஆயிரத்தி முன்னூற்றி பதினாலு மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் அரசு மாதிரி பள்ளி ரூபாய் ஐம்பத்தாறு புள்ளி நாற்பத்தி ஏழு கோடியில் ஹைடெக் ஆய்வகம், ஸ்மார்ட் வகுப்பறைகள், விடுதி வசதி உள்பட பல்வேறு அம்சங்களுடன் கட்டப்பட்டுள்ள அரசு மாதிரி பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்தார். நானூற்றி எட்டு கோடி மதிப்பீட்டில் பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், நூற்றி இருபத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் அண்ணா கனரக வாகன முனையம், மேலும் இருநூத்தி முப்பத்தாறு கோடி மதிப்பீட்டில் பெரியார் காய்கறி சந்தை அடிக்கல் நாட்டினார். இரண்டாயிரத்தி நானூறு கோடி மதிப்பிலான முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் ஐம்பதாயிரம் பேருக்கு மேலாக நலத்திட்ட உதவிகளும் வழங்கினார். திருச்சி மாவட்ட தீயணைப்புத்துறை மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு தலைமை மருத்துவமனையில் தீ மற்றும் மீட்பு பணிகள் குறித்தான ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் தீ விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு செயல்படுவது, தீயை அணைக்கும் முறைகள், பாதிக்கப்பட்டவர்களை மீட்பது மற்றும் முதலுதவி அளிப்பது, உயர்மாடி கட்டிடங்களில் தீ விபத்து ஏற்பட்டால் அதனை அணைப்பது, அதிலிருந்து மக்களை காப்பாற்றுவது போன்று பல்வேறு செயல்முறைகள் தத்ரூபமாக செய்து காண்பிக்கப்பட்டன. அதில் தீயணைப்பு வீரர்கள் நவீன உபகரணங்களை பயன்படுத்தி தீயை விரைவாகவும் பாதுகாப்பாகவும் அணைப்பது மற்றும் மீட்புப் பணிகள் மேற்கொள்வது குறித்து விளக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தீயணைப்புத் துறையினர், உயர் அதிகாரிகள், தீயணைப்பு வீரர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை பணியாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். திருச்சி காட்டூர் பகுதியைச் சேர்ந்த தனியார் அகாடமி சார்பில் கடந்த ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை ஜார்ஜியா நாட்டில் உள்ள திபிலிசி என்ற மாகாணத்தில் நடைபெற்ற கப் ஆஃப் காஸ்டஸ் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினஞ்சாவது சர்வதேச திருவிழாவில் நடைபெற்ற நடனப் போட்டியில் பதினோரு வயது முதல் பதினாறு வயதுக்கு உட்பட்ட பன்னெண்டு மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்கப்பதக்கம் பெற்றுள்ளனர். ஐந்து முதல் பதினாறு வயது வரையும், பதினாறு வயது முதல் இருபத்தஞ்சு வயது வரையும், இருபத்தாறு வயது முதல் அதற்கு மேல் வயது உள்ளவர்களும் என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இப்போட்டிகள் நடைபெற்றது. இதில் இந்திய நாட்டின் சார்பில் தமிழகம், குறிப்பாக திருச்சி காட்டூரை சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்று கட்டை ஆட்டம், காவடி ஆட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், ஜிக்கு ஆட்டம் போன்றவற்றில் நடனமாடி ஒட்டுமொத்த தங்கப் பதக்கத்தை பெற்று வந்தனர். திருச்சியை சேர்ந்த மாணவ மாணவிகள் தங்கப் பதக்கம் பெற்றவர்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். தமிழ்நாடு அரசின் நான் முதல்வர் திட்டத்தின் ஒரு பகுதியாக கல்லூரி கனவு திட்டத்தின் கீழ் திருச்சியில் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று உயர்கல்விக்கு விண்ணப்பிக்காத மற்றும் கல்லூரி கல்வியை தொடராத விரும்பாத மாணவர்களுக்கு வழிகாட்டும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திருச்சி கலையரங்கத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் தொடங்கி வைத்தார்.